ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் டச் பண்ணால் ஆளுன்னு ஒரு சிம்பிள் வரும். அதையும் நீங்கள் டச் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
கொடைக்கானல் வந்த அனுபவத்தை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ಲೇಕ್ಲಿ ಇದೆಲ್ಲ ನೀವು ಲೇಕ್ ಬೋಟಿಂಗ್ ಹೋದಾಗ ಇತ್ತಿದ
ಅದು ಆಪಕ್ಕೆ
ನಾವು ಈ ಪಕ್ಕ ಬರಲ್ಲ.
இப்போ போட்டே ಬರಲ್ಲ. அதாவது ಒಂದು இதுக்குனே பார்த்தேன், ஆக்டோபஸ் டென்டக்கிள்க்குனே பார்த்தேன்.
ಹೋಳ
ஒவ்வொரு டென்டக்கிள் பிரகாரம் நான் ஓய்க்கணும் ரஸ்தா.
இந்த சைடு இருக்கிறவங்க இது வரைக்கும் போவாங்க.
இது ஒரு டென்டக்கிள் மாதிரி அப்படி போகுது பார்த்தீங்களா? ಈ ಟೆಂಟಕಲ್ ಕೊಳ್ಳ ದೂರ ಒಳಗೆ ಹೋದೆ. இப்போ ஹார்ஸ் ரைடிங்கும் அது இது வச்சுருந்தாரு.
இந்த சைடு தான் ஆர்ட்ஸ் ரைடு.
நான் எப்படி இறங்கி போகிறீங்களா இல்லை அப்படியே போகிறோமா? நீங்கள் நடந்து போகிற மாதிரி இருந்தால் பார்க்கிங்கில் போட்டுருவேன்.
நடந்து போகணும்ல. ஆ, ஏங்க?
ஏன்னா ஒவ்வொரு கடைகிட்டையும் போய் நிறுத்திட்டு இருக்க முடியாதுல்ல.
ಹಾರ್ಸ್ ರೈಡಿಂಗ್ ಕೂಡವೇ ಬರ್ತಾನೆ ಒಂದು ಆಳು.
ஆர்ட்ஸ் ரைடு போகிறீங்களா இப்போ?
இது இந்த ஏரியாவில் காரை பார்க் பண்ணுற ஏரியாங்க, ஷாப்பிங் ஏரியா. சுற்றிலையும் லேக் சுற்றிலையுமே வந்து நிறையா கடைங்க. அவங்கவுங்க வந்து சாமானை வாங்குறப்ப இங்கே தான் கார் பார்க் பண்ணுறாங்க. நிறையா டூரிஸ்ட் ஆளுங்க நிறையா எங்களாட்டம் பார்க்க வந்தவங்க நிறையா இருந்தாங்க. இது வந்து நான் சாயந்தரம் ஒரு 5:45 6 மணிக்குள்ளே நாங்கள் அந்த இடத்துல இருக்கோம். எத்தனை ஜனங்களையும் பார்த்தேன். நானாக காரில் இருந்தேன், வீடியோ எடுத்தேங்க. மேலே சன் செட் ஆகிறது, அதுக்கு இந்த மேகக்கூட்டங்களுக்கு மத்தியில் அது வெளியில் வர்றாரு சன்னு, அதெல்லாம் ரொம்ப பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருந்தது. அதே மாதிரி அடிக்கடி ரொம்ப நிறையா மிஸ்ட்டு வந்து மூடிக்குது. முக்கியமான வியூ பாயிண்டெல்லாம் பார்க்குறதுக்கு இல்லாமல் வந்து ஃபுல்லாகவே மிஸ்ட்டு தான், மோஸ்ட்டாக மிஸ்ட்டு தான். நாங்கள் சும்மா அப்படியே ரிலாக்ஸஸ் பண்ணிவிட்டு திரும்பிட்டோம். பாருங்கள், நான் காரில் உட்காந்துட்டு தான் இப்போ வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். எல்லா ஜனங்களும் ஏதோ போகிறாங்க வராங்கன்னு சொல்லி அவ்வளோ ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க. நிறையா ஹார்ஸ் ரைடிங் நிறையா இருந்தது. இது அந்த ஹார்ஸ் எல்லாம் இருக்கிற ஏரியாவில் தான் கார் பார்க்கிங்கு, ஷாப்பிங் பண்ணுற கடைங்க எல்லாமே அங்கே லேக்கை சுற்றி தான். சைக்கிளிங் போகிறவங்களும் அங்கேயே சைக்கிளிங்க்கு வாடகைக்கு வண்டி கொடுக்குறாங்க. ஹார்ஸ் ரைடிங்க்கு ஒரு ஆளுக்கு 300 ரூவா. 10 மினிட்ஸு லேக்கை சுற்றி நடக்கணுன்னா 1000 நடக்கிறதுக்கு 1000 ரூபா.